சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநாட்டு நிகழ்ச்சியில் நான் பங்கேற்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நான் இந்த மாநாடு இவ்வளோ பெரியதாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை ஏதோ கொஞ்சம் பேர் கூடியிருப்பார்கள் அதற்குள்ளே பல கருத்துக்கள் வரும் என்றுதான் நினைத்து வந்தேன் ஆனால் ஒரு கட்சிக்குரிய மாநாட்டுக்குரிய கம்பீரத்தோடு இந்த மாநாடு நடைபெறுவதை பார்த்து நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் காணும் திக்கெல்லாம் வெள்ளுடைய உடையடித்து நம்முடைய நண்பர்கள் வருவதை பார்த்து நான் பூரித்து போனேன் காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த இயக்கத்துக்கு வருகிற ஆபத்தை சட்ட தடுத்து நிறுத்துவதற்கு தயங்காத ஆற்றல் மிக்க மரபர்கள் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் இப்படி இப்படையை தோற்கடித்து எந்த படையும் முன்னேற்ற கழகத்தின் மீது கை வைக்க முடியாது என்கிற தைரியம் பொதுச் செயலாளர் என்ற முறையிலே எனக்கு ஏற்பட்டது இவ்வளவு பெரிய மாநாட்டை நான் பெருமித்து போகிற அளவுக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய சட்டத்துறை செயலாளர் வழக்கறிஞர் என்ன இளங்கோ அவர்கள் இதை முன்னின்று நடத்துவதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் காரணம் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு குறைந்தது ஒரு மாத காலமாக தேவைப்பட்டிருக்கும் இந்த ஒரு மாத காலமாக என்ன இறங்குவவர்கள் கோர்ட்டுக்கு போனாரா இல்லையா என்று தெரியாது கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் அல்லவர் போனால் சம்பாதிக்கக்கூடிய வக்கீல் ஒரு நாளைக்கு போனால் வந்தால் பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் அரை லட்சம் என்று வாங்கக்கூடிய வைக்கல் ஆனால் அவ்வளவு தொழிலையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த மாநாட்டு பணியிலே அவர் ஈடுபட்டிருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் பாராட்டுகிறேன் இளங்கோ அவர்களே உங்களுக்கு கழகத்தில் ஏற்பட்ட ஈடுபாட்டை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் இவ்வளவு பெரிய மாநாட்டுக்கு இளங்கோவுக்கு உறுதுணையாக பல நண்பர்கள் இந்த மாநாட்டிலே நிர்வாக ரீதியாக பலர் இருக்கிறார்கள் நம்முடைய கிரிராஜன் தாமரை செல்வன் ஆரிய இளங்கோ பாரதி போன்ற நண்பர்கள் எல்லாம் விடுதலை இளங்க என்ஆர் இளங்கோது கே தண்டபாணி அருள்மொழி மணிராஜ் போன்றவர்களெல்லாம் இவருக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் எல்லா மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய எனக்கு கட்டத்துறையினுடைய செயலாளர்கள் அதில் பங்கு பெற்றவர்கள் அனைவரையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த மாநாட்டில் நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள் மாலையில் அதிலே பொன்முடி அவரோட தான் ஆனால் சண்டே கோட் வாயில ஆனால் கோட்டைக்கே போகாதவர் அவர் கேஸுக்கு மட்டும் போயிட்டு வருவார் அவர் வக்கீல் நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் அவரும் அப்படித்தார் அவரும் அதிகமாக கோர்ட்டுக்கு போகாதவர் பேசுகிற நான் எப்படி என்று கேட்டால் நான் அதை விட பூஜ்யம் முதல் முதலாக நான் வக்கீலாகி பெரிய எல்லாம் தச்சு போட்டு பெரிய பல்கி மாதிரி முதல் நாளே போகிறேன் என்னுடைய சீனியர் ஜி ராமசாமி அவர்கள் உடனே சொன்னார் யோ வாயா உங்கள் கோர்ட்டுக்கு போகலாம்னு சொன்னார் எந்த கோர்ட்டுக்கு சார்னு கேட்டேன் கோகுல் கிருஷ்ணன் கோர்ட்டுக்குன்னார் உடனே கோகுல் கிருஷ்ணன் கோர்ட்டு போய் உட்காந்தோம் நான் அப்படியே பிரமாதம் உட்காந்துன்னே என்னை பார்த்தார் அவர் திடீர்னு எங்கள் சீனியர் என்ன சொன்னார் நான் போகிறேன் ரூமில் இருக்கேன் இந்த நம்பரை கூப்பிடுவான் அந்த தவாலி உயிர்ஸ் அப்பியரிங் ஃபர் கவர்மெண்ட் சைன் கேட்பாங்க நீ எழுந்து நின்று நின்று நான் மை செல்ஃப்னு சொல்லிருந்தேன் அடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க ஆர் அப்பியரிங் கவர்மெண்ட் சைட் எஸ் வாட் இஸ் யூர் ஒப்பீனியன் அப்படின்னு கேட்பாங்க நோ அப்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருந்தேன் சார் தலை காலம் தெரியாமல் அப்செக்ஷன் சொல்லி சொல்கிறீங்களே எதலாவது மாட்டிக்கிட்டா என்ன சரி பண்ணுறதுன்னு அதெல்லாம் கிடையாது அப்ஜெக்ஷன் தான் அவ்வளோதானே சரி நான் போகளை எழுது நின்று பட் இட்ஸ் ஒபீனியன் சார் அவர் திருப்பி கேட்டார் ஆர் யூ அபியரிங் கவர்மெண்ட் சை யூ ஆர் சேவிங் நோ அப்ஜெக்ஷன் எஸ் ஒய் ஆர் சேயிங் லைக் சீனியர் டோல் மீ லைக் தட் சார் யூர் சீனியர் சேம்பர் என்ன போன் பிலிங்கம் என்ன அங்கே போனேன் என்ன சொல்லிட்டே என்னாரு கொதிக்க நான் வாங்க சார்ங்க ஓ அரை மணி நேரம் பேசி வாங்க வாங்கன்னு வாங்கிட்டேன் கோகர் உடனே போகும்போது அந்த வாலிக்கிட்ட கூட்டேன் துவைமுன்னு ராத்திரி வீட்டுக்கு போட்டுக்கு வர சொல்கிறேன்னார் நான் வீட்டுக்கு போனேன் என்ன அங்கே போய் சேர்ந்து இருக்கிறேன்னாரு சார் நான் கிட்ட தான் போய் வைக்கிறம வைக்கலாம் பார்த்தேன் முரசொலி மாடு கொண்டு போய் இங்கே விட்டு அப்படின்னு அவர் ரெண்டாவது பேர் அப்போது நாமளே பூரா அல்காபட் சீரீஸ் தான் நமக்கு மொத்த வேதம் லா காலேஜில் படிக்கிறவர்கள் அதுதான் மெயின் அவர் போன உடனே பாசனுடைய புதுசை சுத்திக்கொடுத்து ஆர்டிகல் தேர்ட்டி டூ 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 டுவெண்ட்டி சிக்ஸ் இது ரெண்டையும் படிச்சு நோட் போடணார் சார் அலகாபத்திலேயே பாதி மார்க் வாங்கணும் இது பண்ண சொல்லுங்கள் ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு வருஷ காலம் ஓடிட்டு பிறகு நானே ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வரும் பொழுது எம்எல்ஏ ஆனோ எம்எல்ஏ வந்ததுக்கு அதுக்கு பிறகு இதில் தொழிலை ஈடுபட்டு விட்டோம் ஆனால் நீங்கள் மற்ற வக்கீலாக போகிறவர்கள் பிராக்டிஸ் பண்ணுகிற பொழுது அதில் ஒரு சின்சியராக இருந்தால் மிக வெற்றி பெற முடியும் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இவ்வளவு வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள் ஒரு காலத்தில் ஓர் இருவர் தான் வழக்கறிஞர்கள் அந்த காலத்தில் திமுகவுக்கு ஒரே ஒரு தான் அவர்தான் கோகுல் கிருஷ்ணன் யாருக்கு கோயம்புத்தூர்லேருந்து கும்மிடி பூண்டி வரையில் யாருக்கு என்ன கேஸ் வந்தாலும் கோகுல் கிருஷ்ணன் ரொம்ப தான் அது சிறிவில் இருந்தாலும் கிரிமிலாக இருந்தாலும் அது இன்கம் டேக்ஸாக இருந்தாலும் அடி ரடியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கோகுலகிருஷ்ணன் போட்டதாக இருந்தது அதற்கு பிறகு கோகுல் கிருஷ்ணன் ரெட்டியான பிறகு தான் சண்முக சுந்தரம் அவர்கள் வந்தார்கள் அதே போல் சண்முக சுந்தரம் எல்லா வழக்குகளையும் ஏற்றி நடத்தியவர் அதனால் தான் ஜெயலலிதா ஆட்சியிலே அவரை இருபத்தி ஓரு வெட்டுகள் வெட்டினார்கள் நான் தலைவர் நானும் பார்ட்டி ஆஃபீஸில் உட்கார்ந்து இருக்கிறோம் வெட்டி விட்டார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் ஓடி பார்த்தோம் அந்த அறையிலிருந்து ரத்தம் வெளியில் ஓடிக்கொண்டிருந்தது அவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தவர் சண்முக சுந்தரம் அவர்கள் ஆகவே இந்த ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நூற்றுக்கணக்கானவர்கள் வந்திருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞருக்கு நீதிக்கு நாம் இந்தியாவிலேயே நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் தான் ஒரு ஆண்மையோடு அநியாயங்களை கேட்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றிருக்கிறது உங்களுக்கு தெரியும் இந்திய அரசியல் சட்டத்தை மோடியினுடைய அரசு பழாத பாடுபடுத்துகிறது இன்றைக்கு அதனுடைய செக்குலரிசத்தை கூட ஒரு பிரதமர் உச்சரிக்க ஒரு ஜனாதிபதி உச்சரிக்க மாட்டேன் என்று சொன்னால் இந்த நாடு எங்கே கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம் ஆனால் நமக்கு இந்திய ஒன்றிய மத்திய அரசு நம்பிக்கை உண்டால் உண்டு அது பலமாக இருக்க வேண்டும் என்றால் உண்டு ஆனால் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா அதிகாரங்களை குவித்துக் கொண்டிருப்பதை நாம் கண்டிக்கிறோம் அண்ணா அழகா சொன்னார் மத்திய சர்கார் இடத்திலே ராணுவம் இருப்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் சுகாதாரத்துறையை எதுக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று புரியவில்லை என்று சொன்னார்கள் நமக்கு அதைத்தான் அவர்கள் அண்ணாவர்கள் சொன்னார்கள் நம்முடைய நோக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் அவர்கள் சொன்னார்கள் ஒருமைப்பாடு என்பதை வலியுறுத்தி நடவடிக்கை கொண்டு வரும்போது அது வருவது ஒரு அது ஒரு பகுதியினர் பிற பகுதியினர் மீது ஆதிக்கம் செலுத்துவதாக ஆகிவிடாமல் பலர் பரவலாக ஆக்கும் பொறுப்பை திமுக மேற்கொண்டுள்ள உறுதி கொண்டுள்ளது மாநில உரிமைகள் நசுக்கப்படாமல் பாதுகாத்திடவும் பொருளாதாரம் சீராக எல்லா மாநிலங்களுக்கும் அடைவதற்காக ஒரு திட்டத்தை மேற்கொள்ளவும் திராவிட முன்னேற்றக் கழகம் பொறுப்புடன் பணியாற்றும் இதுதான் நமக்கு மத்திய அரசாங்கத்தோடு சட்டத்திலே இருக்கிறது அதே போன்றுதான் எழுபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையிலே கலைஞர் அவர்கள் மாநில உரிமைகளை பாதுகாப்படும் முடிவுக்கு இருக்க குறிப்பிடத்தக்க எஞ்சி அதிகாரங்கள் மத்திய சர்க்காரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள முறை மாற்றி அவை மாநிலங்களுக்கு தரப்படும் என்பதாகவும் கழகம் பாடுபடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள் ஆகவே மத்திய அரசாங்கத்தோடு இந்த சட்டத்தை இன்றை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்கள் வழக்கறிஞர்களுக்கு இருக்கிறது இந்த அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட போதே அதை ஒரு இடத்தில் இருந்த ஒரு இருட்டடைப்பை செண்பகம் துரைராஜ் கேஸ் மூலம் நிவர்த்தி செய்ததும் தான் பிறகு ஒவ்வொரு முறையும் ஜனநாயக அமைப்பு முறை அரசியல் சட்டத்திலே மாற்றப்படுகிற பொழுது எதிர்த்து நின்றதும் கழகம்தான் மிசா காலத்தில் அரசியல் சட்டத்தினுடைய அதிகாரங்கள் முடக்கப்பட்டு சொல்லொண்ணாத ஒரு ஒரு சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர முற்பட்டார்கள் அன்றைக்கு நம்முடைய ஆட்சியை கலைத்தார்கள் கலைப்பதற்கு முன்னால் இந்திரா காந்தி அவர்கள் எனக்கு ஒரு காலத்தில் சிண்டிகேட் இண்டிகேட் பிரிந்த காலத்தில் என்னை ஆதரித்தவர் கலைஞர் ஆகையினாலே அவர் இப்பொழுது எதிர்த்துக் கொண்டிருக்கிறார் எங்கள் ஆட்சியை பற்றி தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார் இருந்தாலும் பரவாயில்லை ரகுராமையா வகை அனுப்பி நீங்கள் போய் கலைஞரை பாருங்கள் இது போட்ட தீர்மானம் போட்டதாகவே கூட இருக்கட்டும் இனிமேல் ஒன்றும் பேச வேண்டாம் நான் ஒரு ஐந்தாண்டு முடிகிறது இன்னும் ஒரு வருடம் சட்டசபையை நீடித்து தருகிறேன் என்று சொன்னார்கள் அப்பொழுது கலைஞர் அவர்கள் நாங்கள் பதவிக்காக இருப்பவர்கள் அல்ல லட்சியத்துக்காக இருக்க என்று அதை எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அது ஒரு முறை சமீபத்தில் இன்னொன்று பார்த்திருப்பீர்கள் இந்த பன்னெண்டு பர்சன்ட் ஒரு எடுத்துக்கொண்டு அதை மத்திய சர்க்கார் எம்பிபிஎஸ் பிடிஎஸ்ல அவர்கள் ஆயிரக்கணக்கானோடு கொடுத்தார்கள் இதை கண்டித்தார் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் வில்சனை யாரை கூப்பிட்டு இந்த வழக்கை நடத்துங்கள் என்று சொன்னார்கள் பிறகு இன்றைக்கு அதை மற்ற வழக்கில் வெற்றி பெற்றவுடன் மேல் ஜாதிக்காரர்கள் அது குறித்து கோர்ட்டுக்கு போனார்கள் அதிகம் வெற்றி கண்டோம் கடைசியில் இன்றைக்கு எம்பிபிஎஸ் எம்பிடிஎஸில் ஓபிஎஸ்சி மாணவர்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர்கள் ஆண்டொன்றுக்கு படிக்கிற வாய்ப்பை அகில இந்தியா முழுவதும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பது கழகம்தான் ஆக இப்படிப்பட்ட தற்காரியங்களை புரியக்கூடியதும் கழகம்தான் எனவே இந்த கழகம் நீங்கள் ஒரு அறிவி ஜீவிகளுடைய பட்டாளம் நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் அந்த வழக்கறிஞர்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய மாநாட்டில் தோக்குவரையை நான் ஆற்றியதில் பெருமைப்படுகிறேன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்